वसीउल्लाह आपकी मस्जिद के इमाम साहब जो है, यहाँ पे लोगों को पानी बांट रहे हैं।
இஸ்லாம் என்பது மனிதநேயம் மற்றும் உதவியை முக்கியமாக போதிக்கிறது. பிறருக்கு உதவுவது நற்காரியங்களில் முக்கியமானதாகும். இதனை பேணி பிரயாக்ராஜில் உள்ள வசியுல்லா பள்ளிவாசலின் இமாம் ரோஷன் பாக் பார்க்கில் மகாகும்பா விழாவிற்காக வந்துள்ள பக்தர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வழங்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். MahaKumbhMela ஒரு பெரிய திருவிழா. பலரும் நீண்ட தொலைவு பயணம் செய்து இதில் கலந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் கிடைக்க சில நேரங்களில் சிரமம் ஏற்படலாம். இதை கருத்தில் கொண்டு இமாம் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகம் மத நல்லிணக்கம் மற்றும் மனிதாபிமானத்திற்காக இந்த உதவி பணியை மேற்கொண்டு தேவை உள்ள அனைவருக்கும் உணவு மற்றும் தண்ணீர் வழங்கி வருகிறார்கள். இஸ்லாமில் கூறப்பட்டுள்ள மற்றவர்களுக்கு உதவுபவர் இறைவனின் அருளை பெறுவார். இஸ்லாம் கருணை உள்ளவர்களுக்கு இறைவனின் அருள் கிடைக்கும் என கூறுகிறது. இதனை வசியுல்லா பள்ளிவாசலின் இமாம் அவர்கள் செய்கையால் நிரூபித்து வருகிறார். மதம், மொழி, இனம் என எந்த வேறுபாடும் பார்க்காமல் அனைவரும் ஒரே குடும்பமாக இருப்பது சமூக ஒற்றுமையின் அழகிய வெளிப்பாடாகும். இந்த உதவி பணி மக்களிடையே நல்லிணக்கத்தையும் அன்பையும் வளர்க்கக்கூடிய ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது.